சிவஸ்தோத்திரங்கள்ல பிரதானமாக இருக்கக்கூடிய சிவானந்த லஹரி. சிவானந்த லஹரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னால ஆச்சாரியருடைய பர்பஸ் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். எதற்காக இந்த ஸ்லோகங்களை எல்லாம் பாடி கொடுக்கிறார்? ஒரு நல்ல மனிதர், நல்ல மகான், ஒரு சாது என்று சொல்கிறோமே, அப்படிப்பட்டவர் எப்படி இருக்க வேண்டும்? ஆச்சாரியரே அதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்கிறார். எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினிஷன். மகான்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு கேட்டால், அவர்கள் மனத்தளவில் சாந்தமாக இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள். அதே சமயத்தில் அவர்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக மேலே இருக்கும், மேன்மக்களாக இருப்பார்கள். சாந்தா மகாந்தோ நிவசந்தி சந்தோ. சந்துக்கள், சத் மனிதர்கள், மகான்கள் எப்படி இருப்பார்கள்? சாந்தமாக, மகாந்தம், அந்த லாஃப்டி ஐடியல்ஸ்ல இருப்பார்கள். அது மாத்திரமில்லை, அப்படி இருப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் நடமாடுவார்கள். எப்படி நடமாடுவார்கள்? சரந்த நடமாடுவார்கள். வசந்த வல்லோக ஹிதம், வசந்த காலம் போல மனிதர்களுக்கு, லோகத்திற்கு ஹிதம் தருகிற மாதிரி நடமாடுவார்கள். அப்ப சந்துக்களின் பர்பஸே என்னன்னு கேட்டா, உலகத்திற்கு ஹிதம் தருவது, லோகஹிதம். அது மாத்திரமில்லை, அந்த லோக ஹிதத்துல என்ன பண்ணுவார்கள்னு கேட்டா, தீர்ணாம் ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனானஹேது நான்யான் அபி தாரயந்தக. தாங்கள் இந்த பவசாகரம் இருக்கே அதை தாண்டி கடந்தவர்கள். அவர்களுக்கு பவசாகரத்தை பத்தி கவலை இல்லை, அவர்கள் அதை கடந்தவர்கள். ஆனால் தாங்கள் எப்படி கடந்தோமோ அதை போல ஜனான ஹேத்து, சாதாரண ஜனங்களும் அந்த பவசாகரத்தை கடக்க வேண்டும் என்பதற்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அப்ப ஆச்சாரியருடைய இந்த ஸ்லோகங்களுக்கெல்லாம் என்ன பர்பஸ்ன்னு கேட்டா, நம்மையும் கடை தேற்றுவது. அவர் மாத்திரம் இல்லை, it is not show of prowess. அவருக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு பாடுவதற்காக இல்லை, நம்மையும் எப்படி கடை தேற்றுவது, அதுதான் அவருடைய பர்பஸ். அதனாலே தான் இந்த தேசம் முழுவதும் பல இடங்களிலே சஞ்சாரம் செய்து, அப்படி சஞ்சாரம் செய்த போதெல்லாம் எங்கேயெல்லாம் முடிந்ததோ அங்கேயெல்லாம் நமக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஸ்லோகங்களை பாடிக் கொடுத்தார். சிவானந்த லஹரி என்கிற இந்த ஸ்லோகத்தை முதன் முதலாக அவர் எங்கே பாடினார்? நீங்கள் சாதாரணமாக சிவானந்த லஹரி அப்படின்னு சொன்னா எல்லோருக்கும் நினைவு வரக்கூடியது ஸ்ரீசைலத்தில் பாடினார். பிரம்மராம்பா சமேத மல்லிகார்ஜுனருக்காக அவரை வணங்கி பாடினார் என்று சொல்லக்கூடியது. ஆனால் சிவரகசியம் அப்படின்னு ஆச்சாரியருடைய அந்த சஞ்சாரத்தை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நூல் காஞ்சி மகாசுவாமிகளுடைய திக்விஜயத்தின் போதும் அவருடைய சதஸ் நடத்திய காலங்களிலேயும் இந்த சிவரகசியத்தில் இருக்கிற விஷயத்தை தான் கோட் பண்ணி ஆச்சாரியருடைய கால நிர்ணயத்திற்கெல்லாம் பயன்படுத்துவார். அந்த சிவரகசிய நூல் சொல்லக்கூடிய தகவல் படி கைலாசத்துக்கு போனார் இல்லையா ஆச்சாரியர். அப்படி கைலாசத்துக்கு போன சமயத்துல அங்கே முதன் முதலாக பரமேஸ்வரன் முன்னிலையில் இந்த சிவானந்த லஹரியை பாடினார். அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த பஞ்சலிங்கங்களை பெற்றுக்கொண்டு பூமிக்கு திரும்பி வந்தபோது மீண்டும் ஸ்ரீசைலத்தில் இதை பாடினார். ஆச்சாரியுடைய சிவஸ்தோத்திரங்கள் அப்படின்னு கணக்கு போட்டா முக்கியமானவை நாலுன்னு சொல்லலாம். சிவானந்த லஹரி, சிவ பாதாதி கேச ஸ்துதி, சிவ கேசாதிபாத ஸ்துதி. அது கொஞ்சம் வித்தியாசமானது. அப்படி பண்ணினதுக்கு ஒரு காரணம் உண்டு. சாதாரணமாக சம்பிரதாயம் என்னன்னு கேட்டால், ஆண் தெய்வமாக இருந்தால் பாதாதி கேச வர்ணனை, பெண் தெய்வமாக இருந்தால் கேசாதிபாத வர்ணனை. அர்த்தநாரியா இருக்கிறவரை என்ன பண்றது? அதனால தான் அவருக்கு ஒரு பாதாதி கேசம், கேசாதிபாதம். உமா மகேஸ்வர ஸ்துதி அப்படின்னும் ஒரு ஸ்துதி பண்ணியிருக்கிறார். இந்த நாலுல மிகவும் பிரதானம் என்று நினைக்கப்படக்கூடியது சிவானந்த லஹரி. இந்த சிவானந்த லஹரியை தொடங்குவதற்கு முன்னர் உமாமகேஸ்வர ஸ்துதியில அவர் எப்படி பரமேஸ்வரனை பார்வதியை வணங்குகிறார் அப்படிங்கிற இடத்துலேருந்து ஆரம்பிப்போம். என்ன காரணம்னா, அந்த ஒரு ஸ்லோகம் 12 ஸ்லோகங்கள் இருக்குது உமா மகேஸ்வர ஸ்துதியில். நமக்கு இப்போ அந்த 12 ஸ்லோகங்களும் வேண்டாம். 12 ஸ்லோகங்கள்லையும் என்ன விசேஷம்னு கேட்டால் எல்லா ஸ்லோகமும் நம சிவாப்யாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அந்த 12ம் இப்போ வேண்டாம், முதல் ஸ்லோகத்தை மாத்திரம் எடுத்துப்போம். நம சிவாப்யாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அடுத்தது சொன்னார் நவ யவ்வனாபியாம், எப்போதும் யவ்வனமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மாத்திரமில்லை. யவ்வனாபியாம் அப்படின்னு சொல்லும் போதே ரெண்டு பேரும் எப்போதும் யவ்வனமாக எப்போதும் இளமையோடு இருக்கிற பார்வதியை பரமேஸ்வரனை வணங்குகிறேன். அது மாத்திரமில்லை, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? பரஸ்பரா ஸ்லிஷ்ட வபுஷ்சராபியாம், பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டிருக்கிறார்கள்னா ஆலிங்கனம் மாத்திரமில்லை, ஒரு பாதி அம்பாள் ஒரு பாதி ஐயன்னு சொன்னாலே ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தழுவிதானே. இன்னொரு இடத்துல ஆச்சாரியரே கேட்பார், அம்மா என்னம்மா பண்ணின, பாதி நீ பாதி அப்பான்னு நான் நினைச்சேன், ஆனால் பார்த்தா நீ மொத்தமாக அவர் அப்படியே கபலீகரம் பண்ணிட்டு நீயே மொத்தத்தையும் ஆக்கிரமிச்சா மாதிரி தெரிகிறதே. இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தன்மையில் நாகேந்திர கன்யா விருஷ கேதனாபியாம், ரெண்டு பேருக்கும் என்ன கொடின்னு கேட்டா கேத்தனம் என்ன கொடின்னு கேட்டா ரிஷபம்தான் கொடி. ஆனால் நாகேந்திர கன்னிகை இருக்கிறாளே பக்கத்தில், அந்த மலைராஜனுடைய மகள். நாகம்னு சொன்னா மலைன்னு ஒரு அர்த்தம், நாகேந்திரன்னு சொன்னா மலை அரசன், மலை அரசனுடைய மகள். அந்த மகளை வணங்கி நமோ நமக சங்கர பார்வதிபியாம். இந்த ஸ்லோகத்தை இப்ப எடுத்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா சொல்லிண்டே வர்றார். யவனாபியாம் சரி, வ்ருஷகேதனாபியாம் அதுவும் ரெண்டு, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா சொல்லிண்டே வந்து நடுவுல மாத்திரம் நாகேந்திர கன்யா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு கூடுதலான ஒரு ரெஃபரன்ஸ். பார்வதி பரமேஸ்வர சங்கர பார்வதி ஈக்குவலா சொல்லிண்டே வர்றாரா இல்லையா? அப்ப ஏன் ஒரு எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். பெரியோர்களே, சாதாரணமா சிவன் பார்வதி அப்படின்னு சொல்றச்சே ஆச்சாரியரே சைவம் சாக்தம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்கிறதுனால இது ரெண்டையும் தனித்தனின்னு பார்க்க முடியாது.
கொஞ்சம் நாம் ஏற்கனவே உணர்ந்திருக்கக்கூடியதை மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்வோம். சிவனை பாடின யாரும் சக்தியை பாடாமல் விட்டதில்லை. சக்தியை பாடின யாரும் சிவனை கூடவே பாடாமல் விட்டதில்லை. அபிராமி பட்டர் சக்தியைத்தானே பாடுறார். நீயும் நின் கணவரும் என்னாலும் என் புந்தி பொருந்துகவே. அம்பாளை மாத்திரம் தனியா சொல்லல. சௌந்தரிய லஹரி பாடுற ஆச்சாரியர் அம்பாளை மாத்திரம் தனியா சொல்லல. சிவன் சக்தி ரெண்டும் ஐக்கியம் என்பதுதான் சைவம் சாக்தம். தனித்தனியா பெயர்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு சமயத்துல கொஞ்சம் தூக்கலா இந்த குழந்தைகிட்ட கேட்டா என்ன சொல்லும், உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு வேண்டாத கேள்வி அது. அந்த கேள்வியே கேட்கக்கூடாது. ஆனால் அநேகமாக நிறைய பேர் கேட்பார்கள். அப்படி கேட்ட உடனே அந்த குழந்தை எப்படி பார்க்கும், அந்த சமயத்தில் யார்கிட்டேருந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாக என்ன கிடைக்குமோ அவர்களை பிடிக்கும்னு சொல்லிடுவோம். வெளியில் போகணும், அப்பா தான் அழைத்து கொண்டு போவார்னா அப்பாவை பிடிக்கும்னு. கையில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கணும் அம்மா கிட்டேருந்து சாப்பிட்றதுக்குன்னா அம்மாவை பிடிக்கும்னு. அந்த மாதிரி ஐயனை அம்பாளை பாடினவர்கள் கொஞ்சம் தூக்கலா அந்தந்த சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் தூக்கலா சொல்லியிருப்பார்கள். ஏன்னா அப்போ ஏதாவது கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இரண்டு பேரும் ஐக்கியம். இந்த விஷயத்தை திரும்ப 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 சிவானந்த லஹரியிலேயும் சௌந்தரிய லஹரியிலேயும் பார்த்து கொண்டே இருப்போம். நுணுகி பார்க்கும்போது அந்த ஐக்கியம் தெரிந்து கொண்டே இருக்கும். அதனால தான் உமாமகேஸ்வர ஸ்துதியில எப்படி சொல்கிறாரோ அதை கொஞ்சம் மனதில் வைத்து கொண்டு இந்த ஸ்லோகங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். எடுத்த எடுப்புல சிவானந்த லஹரியினுடைய முதல் ஸ்லோகத்துல ஒரு விஷயத்தை சொல்றார்.